இந்தியாவுக்கு போயிட்டு ரொம்ப நாளுக்கு அப்புறம் அன்றைக்கு தான் என்னோட கடைக்கு வாரேன். கடையெல்லாம் நிறைய துப்புரவாக்க வேண்டிய விடயங்களெல்லாம் இருக்குது. வச்ச பொருட்கள்லாம் வச்ச மாதிரியே பரப்பி வச்சு போட்டு போட்டேன். இனி வந்து க்ளீன் பண்ணணும். அதை விட பெண்டிங் ஒர்க்கெல்லாம் நிறைய இருந்துச்சு. ஸோ அதுகெல்லாம் வந்து செய்வோமேன்னு சொல்லி முதல்ல அதுகளை முடிப்போம்னு சொல்லி சரசரன்னு வந்து அந்த பெயிண்டிங்ஸ் கொஞ்சம் பண்ண வேண்டியது அதை பண்ணிவிட்டு ஒரு சின்ன சின்ன இந்த பிரிண்ட் ஒர்க்கெல்லாம் இருந்து அதையும் முடித்து வச்சுட்டு கஸ்டமர் வருவாங்கன்றுட்டு அதை அது மாதிரி இந்த மோல்டுகள்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் எடுத்து அரேஞ்ச் பண்ண வேண்டிய இடங்கள்லாம் அரேஞ்ச் பண்ணி பெயிண்ட் பண்ண வேண்டியதெல்லாம் பெயிண்ட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா கடையை க்ளீன் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. முதல்ல கூட்டமேண்டு எல்லாத்தையும் கொஞ்சம் கூட்டி டஸ்ட்டெல்லாம் தட்டி போட்டு அதுக்கப்புறமா மொப்படிக்கணும். ஸோ என்ன நிறைய டஸ்ட்டாக இருக்கிறதுனால மொப்பணும். அதை விட இன்றைக்கி விசேஷமாக கார்த்திகை விளக்குடு எனக்கு உதவியாக வந்து அக்கா டர்மினி அக்கா வந்து எனக்கு எல்லாமே வந்து ஹெல்ப் பண்ணி தந்து வந்தால் எல்லா டஸ்ட்டெல்லாம் தட்டி நிறைய ஹெல்ப்பாக இருந்துச்சு. அக்கா அக்கா தான் நிறைய விஷயம் க்ளீன் பண்ணி தந்தது. இல்லாட்டி என்ன க்ளீன் பண்ண சொல்லியிருந்தால் நான் டெய்லி லைட்டாக தட்டி போட்டு கிளம்பியிருப்பேன். அக்கா எல்லாம் வடிவாக க்ளீன் பண்ணி ஸோ அப்போ எல்லாமே க்ளீன் பண்ணி சாமி தட்டெல்லாம் க்ளீன் பண்ணி அதெல்லாம் அக்கா வடிவாக நீட்டாக க்ளீன் பண்ணி தந்திருந்தா. ஸோ இந்த வேலையெல்லாம் இன்றைக்கு ஃபுல்லாகவே இருந்துச்சு. பின்னேரம் கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டியிருக்கு. அதுக்காண்டி தான் இவ்வளோ பரபரப்பாக அவசர அவசரமாக எல்லாமே க்ளீன் பண்ணிக்கினாங்க இன்றைக்கு. அதுக்கப்புறம் அக்கா போயிட்டா நான் என்ன செய்யணும்னு சரி மப்படிப்போமேன்னு சொல்லி மப்படிக்க வலிக்கிட்டாச்சு. மப் பண்ணி முடிச்சுட்டு ஈவினிங் போல் அம்மாவை கூட்டிகிட்டு வந்து விளக்கத்தை தொடங்கியாச்சு. இதுக்கப்புறம் கார்த்திகை தீபங்களெல்லாம் ஏற்ற போகிறோம். அப்படியே பாருங்கள், நாங்கள் அப்படியே ஏற்றினதெல்லாம் வந்து அழகாக அவங்களுக்கு காட்டுறேன். ஒரு மாதிரி அப்படியே எல்லா விளக்குகளையும் செட் பண்ணி கொளுத்தி வச்சாச்சு முன்னால் அழகாக. ஓ இந்த முறை இந்த இந்த முறை தான் நான் ஃபஸ்ட் டைம் எங்கள் கடைக்கு வந்து இந்த மாதிரி நிறைய சு விளக்கெல்லாம் கொளுத்தி செய்கிறோம். அதுவும் அக்கா கூட இருந்ததுனால தான் செய்வோமடா செய்வோமடான்னு சொல்லி செஞ்சது. சரி ஓகே, இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்கிறேன். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திப்பேன். டாட்டா, பாய் பாய்.